எடுக்கிறதுக்காக நம்ம வந்து புது மிஷின் வாங்கியிருக்கோம். அந்த மிஷின் வந்து டொனேஷன் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மிஷின் வந்து வறண்ட பூமி இருந்தனால அந்த மிஷின் நம்மளால் கையில் வந்து தோண்ட முடியல. அந்த மிஷின் இருந்தனால நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
வாங்க, புங்க மரத்துக்கு அடியில் வாங்க.
வணக்கம். செய்தி வாசிப்பது சுருதிவர்மா, REWAD TRUST. இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோன்னா, போன ஈவெண்ட்டில் வந்து பனை விதை வந்து நம்ம நட்டிருந்தோம். எங்கள் தருமபுரி மாவட்டம் பில்பருத்தியில் வந்து நம்ம பனை விதை நட்டிருந்தோம். இப்போ வந்து அந்த ஈவெண்ட் யூடியூப்பில் அப்லோடு பண்ணியிருந்தோம். அந்த யூடியூப்பில் அப்லோடு பண்ணி ஒரு நபர் வந்து பார்த்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க, ஜி எங்கள் ஊர்லேயும் வந்து மரக்கன்று நடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்மளுக்கு வந்து டேரக்ட் பேசியிருந்தார். இப்போ வந்து நம்ம வந்து 150 செடி வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து சேலம் மாவட்டம் காடையம்பட்டி வட்டம் மோரூர் என்ற கிராமத்தில் வந்து நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு ஈவெண்ட்டை பண்ணியிருக்கோம். வாங்க, அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஈவெண்ட்டு நடப்போகிற மரக்கன்றுலாம் இந்த வாகனத்தில் இருக்கிறது. அது என்னென்ன மரம்னா வேப்பம், இது மலைநெல்லிக்காய், பாதாம், புங்கை, நாவற்பழம் மரம், இதெல்லாம் இருக்கிறது. இந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து 1க்கு 2 1க்கு 2ன்னு நாங்கள் வந்து நட்டுருக்கோம். ஈவெண்ட்டோட முழு விவரத்தையும் இந்த REWAD TRUST செயலாளர்கிட்ட நம்ம கேட்டுருவோம். ஈவெண்ட்டை பற்றி நீங்கள் ஒரு ஷார்ட்டாக சொல்லுங்கள் மக்களுக்கு.
ஒன்றும் இல்லை, இந்த முறப்பு நம்ம லாஸ்ட் ஈவெண்ட் பண்ணும்போது நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு எங்கள் ஊரில் இந்த மாதிரி செடி வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். ஸோ அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம டீமெல்லாம் வந்து இங்கே ஒரு 100-150 செடி வச்சிட்ருக்கோம். ஸோ என்னென்னா பார்த்தீங்கன்னா வேங்கை, புங்கன், நெல்லி, அப்புறம் பாதாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோயில் ஏரியா. ஸோ கோயில் ஏரியாவுக்கு வந்து நிழல் தர மாதிரி மரங்களாக பார்த்து சூஸ் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம நட்டு மட்டும் கொடுத்துட்ருக்கோம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 18. இது ஆக்சுவலாக இந்த இங்கெல்லாம் எதுக்காக இருக்கு அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னே என்னுடைய தம்பி இறந்து போயிட்டார் ஒரு ஆக்சிடெண்ட்டில். ஒரு அந்த சம்பவம் நடந்தது. அது நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா செடிங்க வைக்கலாம் அவரோட ஞாபகமான்னு சொல்லிட்டு சார் என்னை கன்சல்ட் பண்ணேன். அவர் எனக்கு கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஒரு 12 ஒரு 15 பேர் இருந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லா செடியெல்லாம் எல்லாம் பிளான்டேஷன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க டீமுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
நம்ம நினச்ச மாதிரி 150 செடிகள் நம்ம நட்டு முடிச்சிட்டோம். அடுத்த ஈவெண்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறோம். REWAD TRUST சுருதி வரும் நன்றி, வணக்கம்.
உதயமாறன்.